வணக்கம் மகளே. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள பங்காளியூர் பகுதியை சேர்ந்தவர் தான் லாரி ஓட்டுநர் சுப்பிரமணி. இவருடைய மனைவி தான் சரஸ்வதி. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு சரஸ்வதி இறந்து போயிட்டாங்க. இவருடைய மகள் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு கணவனுடன் வசிட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவருடைய மனைவியான கலைவாணிக்கும் சுப்பிரமணிக்கும் அஹ், திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கு. இதனால கலைவாணியும் சுப்பிரமணியுமே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. கலைவாணிக்கும் திருமணமாகி ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சுப்பிரமணியுடைய பூர்வீக சொத்தை வந்து அவருடைய அங்காளி பங்காளி எல்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படி பிரித்து கொடுக்கும்போது சுப்பிரமணி கிட்ட சொல்லியிருக்காங்க, உன்னுடைய மனைவி இறந்து போயிட்டா, நீயும் இப்போ வேற ஒருத்தனுடைய மனைவியோட தான் குடும்பம் நடத்திட்டு இருக்க, அதனால இந்த சொத்தை இப்போவே வந்து நாங்கள் உங்களுடைய மகள் மகன் பேருக்கும் மகளுடைய பேருக்கும் நாங்கள் எழுதி வச்சிடறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுப்பிரமணியம் வந்து சரின்னு சொல்லியிருக்காரு. இதனால அவங்களுடைய பூர்வீக சொத்தோடைய அவருக்கு சேரக்கூடிய சுப்பிரமணிக்கு சேரக்கூடிய பங்கை வந்து அவருடைய மகள் பேர்லையும் மகன் பேர்லையும் எழுதி வச்சுட்டாங்க. இதனால வந்து கலைவாணி ஆத்திரம் அடைஞ்சிட்டாங்க. உங்களோட நான் எப்போ குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது உங்களுடைய சொத்துல என்னுடைய பிள்ளைகளுக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணி கிட்ட வந்து தாராரிச்சு தாரா செஞ்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு சுப்பிரமணி உடன்படவே இல்லை. என்னுடைய சொத்து, என்னுடைய பூர்வீக சொத்து என்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த கலைவாணி வீட்டிலிருந்த மிளகாய் பொடியை எடுத்து வந்து சுப்பிரமணியுடைய முகத்துல வீசி மறைத்து வைத்திருந்த இரும்பு கம்பியை எடுத்து சுப்பிரமணியை பலமாக தாக்கியிருக்காங்க. இதுல சம்பவ இடத்திலேயே சுப்பிரமணி சுருண்டு துடிதுடித்து உயிரிழந்துட்டாங்க. இதையடுத்து உடனடியாக கலைவாணி சங்கரகிரி காவல் நிலையத்துக்கு போயிட்டு சரணடைஞ்சு நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. உடனே போலீசாரும் சம்பவ உடனே வீட்டுக்கு வந்து இறந்து கிடந்த சுப்பிரமணிய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அஹ், சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது குறித்து சங்ககிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து கலைவாணி கிட்ட தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.